ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். டுடே பார்க்க போகிற ரெசிபி coriander podi, kothamalli podi எப்படி செய்யலாம்னு பார்க்கலாம் வாங்க. இந்த podi வந்து சாதத்தோடு போட்டு சாப்பிடுவாங்க. சுட சுட சாதத்தோடு போட்டு சாப்பிட்டா செமையாக இருக்கும். எப்படி செய்யலாம்னு பார்க்கலாம் வாங்க. ஃபஸ்ட்டு இதுக்கு தேவையான பொருட்கள்லாம் எடுத்து வச்சுக்கலாம். அதில் நான் அளவெல்லாம் மென்ஷன் பண்ணியிருக்கேன், பார்த்துக்கோங்க. ஃபஸ்ட்டு நெக்ஸ்ட்டு ஒரு பேனில் நல்லெண்ணெய் எடுத்துக்கோங்க. ஒரு டீஸ்பூன் எடுத்துகிட்டு இதில் வந்து 10லேருந்து இப்போ ஒரு 15 மிளகாய் எடுத்து ஆட் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு தேவையான அளவுக்கு நீங்கள் எவ்வளோ ரெடி பண்ணுறீங்களோ அந்த அளவுக்கு நீங்கள் மிளகாய் எடுத்துக்கோங்க. நான் காஷ்மீரி சில்லி எடுத்திருக்கேன். நல்லா வறுத்துக்கோங்க. இந்த பழுப்பு நேராக கலர் வருது இல்லையா, அந்த அளவுக்கு நீங்கள் வறுத்துக்கணும். நல்லா வாசனை வரும் வறுத்தோன்னே. லோ ஃப்ளேமில் வச்சு வறுத்து எடுத்துக்கோங்க. அடுத்தது இன்னும் ஒரு டீஸ்பூன் நல்லெண்ணெய் ஆட் பண்ணிவிட்டு கொத்தமல்லி விதை இருக்கு இல்லையா, அதை வந்து நீங்கள் ஆட் பண்ணிக்கோங்க. சேர்த்து நல்லா வறுத்து எடுத்துக்கோங்க. இது ஒரு 15லேருந்து 20 மினிட்ஸ் லோ ஃப்ளேமில் வச்சு நல்லா வறுத்து எடுக்கணும். ஹை ஃப்ளேமில் வச்சு எடுத்திங்கன்னா காந்தி போயிடும், ஈவனாக வந்து வறுபடாது. அதனால் லோ ஃப்ளேமில் வச்சு மெதுவாக பொறுமையாக நல்லா வறுத்து எடுத்துக்கோங்க. கலர் வந்து சேஞ்ச் ஆகும் நல்லா. கலர் நல்லா சேஞ்ச் ஆன பிறகு நீங்கள் வந்து லோ ஃப்ளேம்லேயே வச்சு வருங்க. இந்த அளவுக்கு இருக்கணும். கலர் மாறி இருக்குது பார்த்தீங்களா, ஈவனாக அதே மாதிரி இருக்கணும். வறுத்த பிறகு நீங்கள் ஆற வச்சுட்டு ஒரு மிக்சி ஜாரில் மாற்றிக்கோங்க. அதில் வந்து தேவையான அளவு உப்பு போட்டுக்கோங்க. உப்பு போட்டுட்டு கிரைண்ட் பண்ணிக்கோங்க. நல்லா கிரைண்ட் பண்ண பிறகு இந்த அளவுக்கு கிரைண்ட் பண்ண பிறகு பூண்டு இருக்கு இல்லையா, நான் ஒரு பூண்டு உரித்து வச்சுருக்கேன், அதை ஆட் பண்ணிக்கிறேன். ஆட் பண்ணிவிட்டு நல்லா கிரைண்ட் பண்ணிவிடுங்க. பூண்டு இருக்கிற இடமே தெரியாது, நல்லா அரைப்பட்டுரும். அரைப்பட்ட பிறகு நல்லா ஆற வச்சுட்டு ஒரு பாக்ஸில் போட்டு நல்லா ஸ்டோர் பண்ணி வச்சுக்கோங்க. இது லஞ்சுக்கு நல்லா யூஸ் பண்ணிக்கலாம். சாதத்தோடு நல்லா பசஞ்சு சாப்பிட்டா நல்லா டேஸ்டியாக இருக்கும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங் ஃப்ரெண்ட்ஸ். நான் நெக்ஸ்ட் வீடியோவில் மீட் பண்ணுறேன். பாய்.